அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் 50 கேள்விகள் நியூ சிலபஸ் படி பாட்டு வரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு தேர்விலிருந்து ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொல்லையோ திரும்ப சொல்வதுண்டு கருத்தையோ திரும்ப. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சரிதான். சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. மிகப்பெரிய எதிரியல்ல அறிவாற்றலின் அறியாமை. இப்படி ஆப்ஷனில் பாருங்க. அறியாமை எதிரியல்ல, மிகப்பெரிய அறிவாற்றலின், இதெல்லாம் வந்து தவறு தான். அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி இல்லை. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை என்ன விடை? அதாவது ஒரு கால் வலிக்கும், விளையாட வரையான கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அதை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை உற்றது உரைத்தல் விடை. இதே வந்து ஒரு கால்லாம் வலிக்கலை விளையாட வர்றையான்னு கேட்டால் கால் வலிக்கும் அப்படின்னா இனிமேல் நடக்க போகுது, உருவது கூறல் விடைன்னு சொல்லுவோம். ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை உற்றது உரைத்தல் விடையாகும். பொருந்தா இணையை கண்டுபிடி. விடை விளக்கம். மறைவிடை மறைத்து கூறும் விடை, உருவது கூறல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுதல். இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஏவல் விடை மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. சுட்டு விடை உடன்பட்டு கூறும் விடை. இது வந்து தவறு. சுட்டு விடைனா ஒன்றை சுட்டி காட்டுவது தான் சுட்டு விடையாகும். விடை கேட்ட வினாவை தேர்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இது புக் பேக்கில் வர்ற ஒரு கேள்வி. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் தான். பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது என்பது சரியான விடா. இங்கு நகரப்பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது எவ்வகை வினா? நிற்குமா அப்படின்னா அவர் கண்டிப்பாக தெரியாது. அது வந்து அறியா வினா என்பது சரியான விடை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா செயப்பாட்டு வினைத்தொடர் வாக்கியமாகும். செயப்பாட்டு வினையை கண்டறிக. சட்டி உடைந்து போயிற்று. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா செயப்பாட்டு வினை. கவிதா உரை படித்தால், அப்துல் நேற்று வந்தான், பாட்டு பாடுகிறாள். இது வந்து இந்த சட்டி உடைந்து போயிற்று நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். உயிரும் உடலும் போல உவமை கூறும் பொருள் தெளிக.
உயிரும் உடல் என்னன்னு சொல்லுவோம்? இதற்கு ஒற்றுமை என்பது சரியான விடை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. கண்ணை இமை காப்பது போல, கண்ணுக்கு இமை ஒரு பாதுகாப்பு, அப்போ பாதுகாப்பு என்பது சரியான விடை. தவறான கலைச்சொல்லை கண்டறிக. லீடர்ஷிப் தலைமை பண்பு, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற உறுப்பினர், ஈக்குஸ்ட்ரெயின் குதிரையேற்றம், பங்க்சுவேசன் நிறுத்தற்குறி. இது விழிப்புணர்வு என்பது தவறான ஒன்று. சேட்டிலைட் இதனுடைய கலைச்சொல் என்ன? சேட்டிலைட் என்னன்னு வரும்? செயற்கைக்கோள் என்பது சரியான விடை. தேர்வு எழுதிவிட்டாயா என்று வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது அந்த கேள்விக்கே கேள்வி. வினா எதிர் வினாதல் விடையாகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சர்வர் செதுக்கிங்கிறது தவறு. போல்டர் வையக விரிவுரை வங்கி வையக விரிவு வலை வழங்கி தவறு. கர்சர்னா ஏவி அல்லது சுட்டி, இதுதான் சரி. கிராப்னா உரை, கிராப்னா செதுக்கி, போல்டர்னா உரை, சர்வர்னா வையக விரிவு வலை வழங்கி என்பதுதான் சரியான ஒன்று. கம்ப்யூட்டர் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். கம்ப்யூட்டர் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கணினி என்பது சரியான விடை. புதுச்சேரி என்பதன் மருவு என்ன? இதில் புதுவை, இதே புதுகைன்னு வந்தால் நம்ம என்னன்னு பார்ப்போம், புதுக்கோட்டை. நாகப்பட்டினம் என்பதன் மருவு என்ன வரும்? இதெல்லாம் நாகை என்பது சரியான மருவு. நிறுத்தற்குறிகள் எது சரியானது? இதில் மகிழ்ச்சி கமா வியப்பு கமா அச்சம் அவலம் கமா இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். இதுதான் சரியான ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கமா வந்திருக்கு, இந்த இடத்துக்கெல்லாம் கமா வரல. அதே மாதிரி இந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவலம் கமா இரங்கல்னு வந்திருக்கணும், அதுவும் அல்ல. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடரை தேர்ந்தெடு. பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். இதில் இந்த இடத்துக்கு கமா, இங்கே கமா, இங்கே கமா. இதில் பார்த்தீங்கன்னா பொழிலன் தோட்டத்திற்கு சென்று கமா வாழை இலை பறித்து வந்தான், இதுதான் சரியான ஒன்று. இதில் பொழிலன் கமா சென்று கமா இதெல்லாம் தவறான ஒன்று. எழுத்து வழக்கை தொடரை தேர்ந்தெடு. இதில் என் கதை பெருசு, எங்கதை பெருசு, எங்கதை பெரியது. இதில் என் கதை பெரியது என்பது சரியான எழுத்து வழக்கு. சொல்றேன் என்பதன் எழுத்து வழக்கு என்ன? சொல்றேன்னா சொல்கின்றேன் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு.
சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. இதில் புளியங்குருத்து, புளிய மடலம், புளியம்பிள்ளை எல்லாம் சொல்ல மாட்டோம். புளியங்கன்று என்பது புதிய சொல்லாகும். மனிதநேயம் என்ற சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறிக. இதில் கண்டிப்பாக மனிதம் மற்றும் நேயம் என இரண்டு சொற்கள் இடம்பெற்றுள்ளது. நிகழ்காலத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. இவற்றுள் எது சரியானது? இதில் சுடர்கொடி பாடினால் சுடர்கொடி பாடுவாள், சுடர்கொடியால் பாடப்பட்டது, சுடர்கொடி பாடுகிறாள் என்பது சரியான நிகழ்காலம். தங்கினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான். தங்கினான்னா கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா இறந்த காலத்தை குறிக்கும் சொல்லாகும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் தங்குமிடம், ஆழ்வார்கள் 10 பேர் பாடிய பாடல். இதில் ஆழ்வார்கள் எத்தனை பேர் என்பது சரியான வினாச்சொல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? இதுதான் சரி. அறநெறிச்சாரம் அறிவுடையது, விளக்கம் தருவது, பொருள் அறிவது, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. எனக்கு பங்கு பிரித்து கொடுக்க வா, கீழே ஈரம் பார்த்து உன் வை. இதில் வந்து ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புக. எனக்கு கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் காலை வை. கால் என்பது சரியான விடை. வல்லினம் மிகும் மிகா தொடர்களின் பொருளறிந்து பொருத்துக. இதில் பாலை பாடினான் என்ன வரும்? பாலை திணை பாடினான். பாலை பாடினாள், பாலினை பாடினான். அடுத்தது தேரை பார்த்தான். தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான். தேரை பார்த்தான்னா தேரினை பார்த்தான். இதற்கு ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. பாலை பாடினான்னா பாலை திணை பாடினான். பாலை பாடினான்னா பாலினை பாடினான். தேரை பார்த்தான், தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான். இது தேரை பார்த்தான்னா தேரினை பார்த்தான் என்பது சரியான ஒன்று. பின்வரும் தொடரில் உள்ள நால்வகை சொற்களில் உரிச்சொல்லை தேர்ந்தெடு. இதில் ஏறினர், பேருந்து, வளவனும் தங்கையும். இதில் மாநகரம் என்பது உரிச்சொல்லாகும். சிங்கம் இதில் பார்த்தீங்கன்னா முளை, குகையில் வாழும். இதுதான் வந்து சரியான ஒன்று. பறவை முளையில் வாழும், யானை முளையில் வாழும், எலி முளையில் வாழும், இதெல்லாம் வந்து தவறான ஒன்றாகும். இரு பொருள் தருக. துய்ப்பது, துய்ப்பதுன்னு ஆப்ஷனில் கற்பது அல்லது தருதல் என பொருள்படும். இருபொருள் தருக. நூல், நூல் வந்து ஆடை நெய்வது, மூதுரை அறநூல். இதில் பூநூல் செய்தி, அறநூல் மாலை, ஆடை தைப்பது, நேரம், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. அடைப்புக்குறிக்குள் உள்ள சொற்கள் பொருந்தக்கூடிய தொடரினை கண்டறிக. பட்டு பாட்டு, பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள், இதுதான் வந்து சரி. கவலைப்பட வாழ்விற்கு பாட்டு அவசியம். தூண்டிலில் பட்ட மீனை போல பாட்டு பாடி இழுத்தான், இதெல்லாம் வந்து தவறு. துன்பப்பட்டு வாழும் வாழ்வில் பாட்டுக்கென்ன வேலை? இதில் பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள் என்பது சரியான ஒன்று. குரில் நெடில் மாற்றம். சிறு சீரு, சிறுன்னா சிறுமையை குறிக்கும், சீரு என்பது பாய்தல் என்பதை குறிக்கும் சொல்லாகும். பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது மங்களம். பொற்கொள்ளர் பரி பொன்னை பரி என்பர். இது வந்து இரண்டுமே தவறான ஒன்று. பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை அது இடகரடக்கல்னு வரும். பொற்கொள்ளர் பொன்னை பரி என்பர், இதுக்கு நம்ம பார்த்துருப்போம் குழு உக்குரிவர். இதில் கூற்று காரணம் இரண்டும் தவறான ஒன்றாகும். கூற்று வாய்ப்பூட்டு சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர்கள் வட இந்தியாவில் பாலகங்காதர திலகரும் தென்னாட்டில் முத்துராமலிங்கரும் ஆவர். ஆங்கில ஆட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டதால் அச்சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், கூற்று சரி, காரணம் என்பது தவறான ஒன்று. கலைச்சொல் பேடி, பேடி என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நெற்பயிர் என்பதை குறிப்பதாகும். பொயட் கலைச்சொல் அறிதல், பொயட்னா ஒரு கவிஞர் என்பது சரியான விடை. அடிவகைகளில் தவறான இணை எது? தாள், கேழ்வரகு, தூறு, புதர், தண்டு, வாழை இதெல்லாம் சரி. கோல், குத்துச்செடி என்பது அடிவகைகளில் தவறான ஒன்று. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டியது யார் யாரிடம்? பார்த்தீங்கன்னா கருணையன் வந்து எலிசபெத்துக்காக வேண்டினார் என்பது சரி. சொல்லும் பொருளும் சரியானது எது? இதில் பாசவர் வெற்றிலை விற்போர், மண்ணுள் வினைஞர் சிற்பி, ஓசுனர் நெய்பவர், வாசவர் எண்ணெய் விற்பவர், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. பெரிய மீசை சிரித்தார், சிவப்பு சட்டைக்காரர் வந்தார், முறுக்கு மீசை வந்தார், பொற்கொடி வந்தாள், இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? அன்மொழி தொகை. அல்லாத மொழியொன்று பயின்று வந்ததனால் இதில் பெரிய மீசை சிரித்தார் என்பது பெரிய மீசையுடைய ஒரு ஆளோ ஆணோ சிரித்தார்னு வரும். இது வந்து அன்மொழி தொகையாகும். அருந்துணை என்பதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது அருமை கூட்டல் துணை என்பது சரி. சரியான அகரவரிசை, இதில் அகரவரிசையில் பார்த்தீங்கன்னா உழவு ஏர், அடுத்தது மாவரிசை வருது, மண் மாடு என்பது சரியான அகரவரிசை. வீரனை புகழ்ந்து பாடுவது எந்த திணை? வீரனை பாடுவதற்குரிய ஒரு ஆண்மகனின் வீரம், வெற்றி, இதெல்லாம் வந்து பாடான் திணை என்பது சரியான விடை. வேலமரம், இதனுடைய கூட்டு பெயர் என்ன வரும்? வேலந்தோப்பு, வேல மரங்கள், வேல கொள்ளை, இதில் வேலங்காடு என்பது சரியான கூட்டு பெயர். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க.
உயிர் எழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இது சரி. கழுத்தை இடமாக கொண்டு உயிரெழுத்துக்கள் 12ம் பிறக்கின்றன. 12 உயிரெழுத்துக்கள் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. பிறக்கின்ற உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு. இதில் ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன என்பது சரி. பின்வருவனவற்றுள் முறையான தொடரை தேர்ந்தெடு. தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு. அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு என்பது சரியான ஒன்று. கோவலன் சிலம்பு விற்க போனால், இதில் பிழை திருத்துக. கோவலன் சிலம்பு விற்க போனான் என்பதுதான் தவறு. சரி, போனாலோ, போனாரு, போகின்றார், இதெல்லாம் தவறான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இந்த கொஸ்டினில் ரிமைனிங் 50 கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். Thank you, thank you all.